ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தாளிடாத தாபங்கள் அத்தியாயம் இருபத்தி ஐந்து. அனைவரும் சாப்பிட்டார்கள். அந்த வீட்டில் சமைத்து சாப்பிட எந்த பொருட்களும் இல்லை. சமையலறை புழங்காமல் புதிதாக இருந்தது. அனைவரும் சாப்பிட்டு முடித்ததும் தேன்மொழிக்கும் அவள் தம்பிக்கும் வாங்கியதை எடுத்துக்கொண்டு பாட்டி போய்விட்டார். போகும் முன், தம்பி அம்மாவுக்கு தகவல் சொல்லணும், இல்லைன்னா என்னத்தான் தப்பா நினைப்பாங்க, நான் என்ன சொல்ல என்று அவர் தயங்கியபடி கேட்க, நீங்கள் எதுவும் சொல்ல வேண்டாம் ஆத்தா, நாங்கள் இப்போ கிளம்பி விடுவோம் என்றான் என்றான் வேலன். அப்படியா, ரொம்ப நல்லது தம்பி. எந்த பிரச்சனை வந்தாலும் இந்த குட்டியை அனுசரித்து போங்க. பாவம் இந்த வசந்தா நல்லவ, இந்த ரெண்டு பொம்பளை பிள்ளைகளுக்காகத்தான் உயிரோடு இருக்கா. ம் இதுக்கு மேலே உங்ககிட்ட பேச என்னால் முடியாது. போகும்போது சாவியை பத்திரமா கொடுத்துட்டு போங்க என்றார். சரியாத்தா என்றான் வேலன். இதற்குள் நான்கு முறை வானதி போன் செய்து விட்டாள். என்னாச்சுடி என்று போனை எடுத்த நிலா சுருக்கமாக கனிநிலா யாரிடமும் சொல்லாமல் கொள்ளாமல் கல்யாணம் பண்ணி கொண்டதை சொன்னாள். என்னடி இது, இன்னும் படிப்பை கூட முடிக்கலை? ம் அவளுக்கு தான் இந்த புத்தி இருந்திருக்குன்னு ம் அவளுக்கு தான் இந்த புத்தி இருந்திருக்கணும். இனி அம்மாவாலோ சொ அம்மாவாலோ என்னாலோ என்ன சொல்லி சமாளிக்க முடியும் சொல்லு? நாங்கள் வீட்டுக்கு வந்துடுவோம் என்றாள். சரி வா என்றாள். நதிநிலா அம்மாவை பார்க்க வசந்தா வேலனிடம், தம்பி நீங்கள் யாருன்னு கூட எனக்கு தெரியலை, தெரியாதவங்க என்றாலும் நீங்கள் கனி கழுத்தில் தாலி கட்டி இருக்கீங்க. இவளைத்தான் இவ புருஷன் மாமியார் வீட்டில் விட்டுட்டு போக மாமியார் அடித்து விரட்டிட்டா. கனி ரொம்ப கோபக்காரி, யாரையும் வச்சு பார்க்க மாட்டா. கனி இனியும் அப்படி இருக்கக்கூடாது. உங்கள் வீட்டில் யார் இருக்காங்க என்று வசந்தா கேட்க அவன் கனியைத்தான் பார்த்தான். தெரிஞ்சு நீ என்னம்மா பண்ண போற? நிலாக்கா வீட்டில் எல்லாரையும் உன் மகன் மருமகளுக்கு நல்லா தெரியும், ஏன் உனக்கும் தெரியும். தெரிஞ்சு என்ன பிரயோசனம்? இவ மாமியார் இவளை விரட்டி விட்டப்ப நீங்களும் தான் போய் பேசினீங்க, என்னாச்சு? ஒன்றும் நடக்கலை. இப்போ வரை இவ புருஷன் எங்கே இருக்காருன்னே தெரியலை. இவங்க வீட்டை பற்றி தெரிஞ்சு என்ன பண்ண போற? இந்த வாழ்க்கையை நான் தான் தேர்ந்தெடுத்தேன், நானே சமாளிச்சுக்கிறேன் என்றாள். கனி, உனக்கு புரியலை. இதுவரை நீ நம்ம வீட்டில் இருந்தாய், அம்மா தான் உன்னை பார்த்துக்கிட்டாங்க. இந்த நாலு மாதமாக தான் நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்ட, அதுவும் என்னால். சாரிடி, உன்னால் உன்னை உன்னை லீவுக்கு அங்கே கூட்டி போகத்தான் எனக்கு ஆசை. ஆனால் நாலு மாதம் சம்பளம் இல்லாமல் நானும் பையனும் அம்மாவும் ரொம்ப கஷ்டப்பட்டோம். உனக்கு அந்த கஷ்டம் வேண்டாம்னு தான் என்று நிலா சொல்ல, உன் நிலைமை எனக்கு புரியுது அக்கா. அம்மாவை பார்த்துக்க. அண்ணன் இனி அம்மாவை பார்த்துக்க மாட்டான். என் வாழ்க்கை எப்படி ஆகும்னு எனக்கே நம்பிக்கை இல்லை. எனக்கு என்ன ஆனாலும் வருத்தப்படாதீங்க. ஏன்னா இந்த வாழ்க்கையை தேர்ந்து எடுத்தது நான் தான். அம்மா, என்னை பற்றி கவலைப்படாத. அண்ணன் நல்லா இருக்கிறான். அவனை பற்றியும் கவலைப்படாத. பாவம் நிலா அக்கா தான் கஷ்டப்படுது. அதுக்கு உதவியா இரு. என் குட்டி மகனை பார்த்துக்க என்றாள். என்னடி நீ இப்படி பேசினா உன்னை விட்டுட்டு போக எனக்கு எப்படி மனசு வரும் என்று வசந்தா தயங்க, அம்மா கவலைப்படாத கவலைப்படாதம்மா, நான் எல்லாம் ஒட்டுண்ணி மாதிரி இப்போ தான் இவர்கிட்ட ஒட்டிக்கிட்டு இருக்கிறேன். அப்புறம் என்ன, எனக்கு தேவையானதை எல்லாம் நான் இவர்கிட்ட இருந்து வாங்கிக்குவேன். என்னால் தான் இவங்க வீட்டு ஆட்களுக்கு ஆபத்து வரும். அவங்களால எனக்கு எதுவும் வராது. உன்னை ஏன் இப்போ அங்கே கூட்டி போகலைன்னா அவங்களுக்கு உன்னை தெரிஞ்சிட்டா அப்புறம் உங்கள் மக அப்படி பண்ணுறா இப்படி பண்ணுறான்னு உன்கிட்ட ரிப்போர்ட் பண்ணுவாங்கல்ல, நீ என்னத்தான் அடக்குவ. இப்போ பாரு, உன்னை யாருன்னே அவங்களுக்கு தெரியாததால் உன்கிட்ட என்னை பற்றி ரிப்போர்ட் பண்ண முடியாது. இதுக்கு தான் உன்னை கூட்டி போகலை. அப்புறம் முக்கியமான ஒன்று, எனக்கே இன்னும் இவர் வீட்டு ஆட்களை தெரியாது. ஆனாலும் உன் மருமகள் மாதிரி நானும் இவங்க வீட்டு ஆட்களை ஆட்டி வைக்க போறேன் பாரு. லவ் மேரேஜ் பண்ணுறதே இதுக்குத்தானே. லவ் பண்ணினா புருஷன் பொண்டாட்டியை அதட் பொண்டாட்டியை அதட்டி பேச முடியாது. பேசினா அவ முகத்தை தூக்கிக்குவா. இப்படித்தானே அண்ணி பண்ணும் என்று கனிநிலா சொல்ல, என்னடி அடி வேணுங்குதா? ஆளைப்பாரு, நீ எங்கே போனாலும் வசந்தா மகந்தாண்டி நல்ல குடும்பத்து பொண்ணுன்னு பேர் வாங்கணும். நீ மட்டும் இப்போ சொன்னியே அந்த மாதிரி உன் குடும்பத்தில் நடந்துக்கிட்டா அப்புறம் நீ என்னை உயிரோடவே பார்க்க முடியாது. எனக்கு தேவை என் ரெண்டு பொண்ணுங்களாலும் யாரும் பாதிக்கப்படக்கூடாது, யாருடைய வாழ்க்கையும் கெட்டுப்போகக்கூடாது. அடுத்தவங்க வைத்தறிச்சலை கொட்டிக்காத, அது உனக்கும் உனக்கு பிறக்க போகிற பிள்ளைகளுக்கும் நல்லது இல்லை. நிலா விஷயத்தில் தப்பு பண்ணினது உன் அண்ணியும் இவ மாமனாரும் தான். கல்யாணம் வேண்டாம்னு சொன்னவன் தலையில இவளை கட்டி வச்சாங்க. அவன் விட்டுட்டு போயிட்டான். இந்த கல்யாணம் வேண்டாம்னு தடுத்த இவ மாமியார் மாமனார் மாமனார் செயல் இல்லாமல் படுத்ததும் இவளை விரட்டி விட்டுட்டாங்க. இப்படி ஒன்று நடந்துடக்கூடாதுன்னு தான் நான் அன்னைக்கே பயந்தேன். பயந்த மாதிரியே ஆகிருச்சு. ஆனால் உன் விஷயத்தில் என்கிட்ட சொல்லாத மாதிரி அவங்க வீட்டுக்கும் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டது தெரியாது. அவங்க வீட்டு பெண்ணை அவங்க அவங்க வீட்டு பையனை அவங்களுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணினா யாரும் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக கோபம் ஆத்திரம் எல்லாம் வரும். உன் விஷயத்தில் தப்பு பண்ணுனது நீ நீ தான் அவங்க கிட்ட தயவு தயவாக பணிந்து போகணும். உன்னோட அடங்கா பிடாரித்தனத்தை அங்கே காட்டாத. ஆமாம் சொல்லிப்புட்டேன். ஆயிரம் இருந்தாலும் பெத்தவளுக்கு தெரியாமல் பண்ணினா கண்டிப்பாக கோபம் வரத்தான் செய்யும். அவங்க கோபத்தை நீ தான் தாங்கிக்கணும் என்றார் வசந்தா. கனிநிலா அமைதியாக இருந்தாள். தம்பி, நாங்கள் போயிட்டு வாரோம். அவ தப்பு பண்ணினா கண்டிச்சு வையுங்க.
ஆனால் கைவிட்டுடாதீங்க தம்பி. தகப்பன் இல்லாத பொண்ணு, நானும் ஒரு உதவிக்கும் கையால் ஆகாதவ. நல்லா பார்த்துக்கங்க தம்பி என்றார். சரிங்க தாயி, அப்படியெல்லாம் பயப்படாதீங்க. எங்கள் கல்யாணத்தால் கண்டிப்பாக பிரச்சனை வரும், இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் தப்பு இவ மட்டும் பண்ணலையே, நானும் தானே பண்ணினேன். அதனால் எப்பவும் இவளை நான் கைவிட மாட்டேன். இப்போ என்னால் உங்களை என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக முடியாது. ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி என் கல்யாணத்தை பற்றி என் வீட்டில் யாருக்கும் தெரியாது. கொஞ்ச நாள் போனால் எல்லாம் சரியாகிவிடும் என்றான். உங்களை நம்பித்தான் நான் இவளை உங்கள் கூட விட்டுட்டு போறேன் என்ற வசந்தா கிளம்ப, என்னம்மா வந்ததிலிருந்து அடித்த திட்டுன சரி, எனக்கு இன்னைக்கு தாம்மா கல்யாணம் ஆகி இருக்கு, என்னை நீ வாழ்த்தவே இல்லையே. மற்றவங்க யாரும் என்னை வாழ்த்த மாட்டாங்கம்மா. பெத்த தாய் நான் தப்பே பண்ணி இருந்தாலும் நல்லா இருன்னு சொல்ல மாட்டியாம்மா என்று கனி அழுகையுடன் சொல்ல, அடி ஆத்தி கனி, ஏண்டி அழுகிற? அழுகாதடி, நான் வாயால் வாழ்த்தலைனாலும் நீ நல்லா இருக்கணும்னு எப்பவும் மனசார வாழ்த்துவேண்டி, இதுக்கு போய் அழுகலாமா என்று கண்ணீருடன் வசந்தா மகளை அணைத்து கொண்டார். அவருடைய பயம், கவலை, வருத்தம் இதையெல்லாம் சின்ன மகளிடம் காட்ட விரும்பலை. என்னதான் காதலித்து திருமணம் செய்து கொண்டாலும் தனியாக தன் பெண்ணை கணவன்தான் என்றாலும் அனுப்ப மனம் இல்லை. மனம் இல்லைதான். ஆனாலும் இது அவள் தேர்ந்து எடுத்த வாழ்க்கை, ஏற்றுக்கொண்டுதானே ஆகணும். நிலாவும் தங்கையை அணைத்து வாழ்த்தினாள். வேலன் கனியின் கைப்பிடித்து வசந்தா காலில் விழுந்து வணங்கி எழுந்தான். அட, எனக்கு இது தோணலையே என்று நினைத்தாள் கனிநீலா. வேலன் மாமியார் கொழுந்தியாவை காரில் ஏற்றி கொண்டு போய் பஸ் ஸ்டாப்பில் இறக்கி விட்டவன், கனி கனியை பற்றி கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் என்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு அவர்களுக்கு மதிய உணவு, பழங்கள், ஸ்வீட் எல்லாம் வாங்கி கொடுக்க அவர்கள் மறுத்தார்கள். என்னை உங்க மகனா நினச்சிக்கங்க என்று கூறி கொடுத்துவிட்டு இவர்களுக்கும் வாங்கி கொண்டு வந்தான். அங்கே ஹாலில் வெறும் தரையில் அவள் படுத்திருக்க வந்தவன், சாப்பிடவா என்றான். அவள் பேசாமல் இருக்க அவளை அப்படியே தூக்கி தன் மடியில் குழந்தை போல் வைத்து கொண்டவன் அவளுக்கு அந்த மட்டன் பிரியாணியை ஊட்ட அவளுக்கு கண்ணீர் வடிந்தது. இந்த மட்டன் பிரியாணிக்கு அவள் எத்தனை நாள் ஏங்கி இருக்கிறாள். சிக்கன் பிரியாணி எப்போதாவது நிலாவும் கனியும் கெஞ்சி கேட்டால் அண்ணி இல்லாத போது அண்ணி இல்லாத போதுதான் அண்ணனிடம் கேட்டு செய்வார். ஏனென்றால் வீட்டில் பிரியாணி செய்து சாப்பிட மாதங்கிக்கு பிடிக்காது. அவளுக்கு வித்தியாசமான பிரியாணி பெரிய பெரிய கடைகளில் நேரில் கணவனுடன் போய் சாப்பிடத்தான் பிடிக்கும். ஒரு நாளும் மாமியார் நாத்தனார்களுக்கு வாங்கி கொடுக்க விடமாட்டாள். அவளை பொறுத்தவரை இதெல்லாம் சாப்பிட அவர்களுக்கு அருகதை இல்லை என்பதுதான்.
அம்மா வீட்டில் இருந்தபோது கிடைத்த சாதாரண சாப்பாடும் அம்மா போன பிறகு கிடைக்கலை. எப்படி கிடைக்கும்? அவர்கள்தான் வாரத்தில் நான்கு நாட்கள் கடையில் வாங்கி சாப்பிட்டார்களே. விசாகன் கடைக்கு போய் வாங்கி வந்தால் தங்கைக்கும் சேர்த்து தான் வாங்கி வருவான். அதனால் மாதங்கி அவனை கடைக்கு போய் வாங்க விடுவதே இல்லை. எல்லாம் ஆன்லைனில் தான். அப்பவும் சில சமயம் கேட்பான், கனிக்கு கொடுத்துட்டியான்னு. ம், கொடுத்துட்டேன் என்பாள். ஆனால் பழைய சாதம் இருந்தா கொடுப்பா, இல்லைன்னா இல்லை. பெரும்பாலும் இரவு விசாகன் வீட்டில் இரவு விசாகன் வீட்டில் இருப்பதால் கனிக்கு சாப்பாடு கிடைக்கும். காலை மதியம் கிடைக்காது. அன்று பக்கெட் பிரியாணி, மட்டன் பிரியாணி வாங்கி மாதங்கி, அவள் அம்மா, தங்கை மூவரும் சாப்பிட, அன்று வீடு திறந்திருந்ததால் வீட்டிற்கு வந்தவள் வந்தவள் வந்த கனி கண்டது இவர்கள் சாப்பிட்டதைத்தான். ஹை பிரியாணி, மட்டன் பிரியாணி என்று அவள் குதித்து கொண்டு ஓடி ஒரு தட்டை எடுத்துக்கொண்டு வந்து வைத்து அதில் அதை எடுத்து போட போக, ஏய், இது நாங்கள் வாங்கின பிரியாணி, எங்களுக்கு வேணும், கொஞ்சமாவது மான ரோஷம் வேண்டாம், இப்படியா அடுத்தவங்க சாப்பாட்டுக்கு அலைவ, கருமம் என்று மாதங்கியின் தங்கை முகத்தை சுளிக்க, விடுடி, இவளெல்லாம் எப்பவாவது மட்டன் பிரியாணியை பார்த்திருப்பாளா என்ன, அதுதான் இப்படி த தட்டை தூக்கிக்கிட்டு பிச்சை கேட்கிறா, நம்ம கிட்ட வந் பிச்சை கேட்க நம்ம கிட்ட வந்துட்டா என்று அவள் அம்மா சொல்ல கனி அப்படியே கூனி குறுகி போனாள். இது அவள் வீடு, கண்டிப்பா இது மாதங்கி காசு கொடுத்து வாங்கின பிரியா பிரியாணி தான். அவகிட்ட இருக்கிற பணம் யாருடையது? அவ புருஷன் சம்பாதிச்சது. அவ புருஷன் யாரு? என் அண்ணன். அவனோட சம்பாத்தியத்தில் எனக்கு உரிமை இல்லையா? அது எப்படி இல்லாமல் போகும்? அவன் கூட பிறந்த அவளுக்கு அவன் காசில் உரிமை இல்லை. ஆனால் அவன் மனைவி கூட பிறந்த ஒரே காரணத்துக்காக அந்த வீட்டிலும் அவன் சம்பாத்தியத்திலும் இவளுக்கு எல்லா உரிமையும் சலுகையும் எல்லா உரிமையும் சலுகையும் உண்டு என்றால், ஒரு அண்ணனுக்கு அக்கா தங்கையா பிறக்கிறத விட ஒரு அக்காவுக்கு தங்கச்சியா பிறக்கிறது தான் நல்லது போலவே. மாதங்கியும் அதே மாதிரி இலக்காரமாகத்தான் பார்த்தாள் அவளை. தட்டை தூக்கி கோபத்தில் வீசிவிட்டு வயிற்றில் பசியுடன் வந்துவிட்டாள். அப்போதே அம்மாவிற்கு ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு அங்கே போய்விட வேண்டும். இனியும் இவர்கள் யாருக்கும் இவர்கள் இருக்கும் இடத்தில் இருக்கவே கூடாது. அண்ணன்காரன் எதிலுமே சேர்த்தி இல்லை. அவனிடம் பொண்டாட்டியை பற்றி குறை சொன்னால் பிடிக்காது. அம்மாவும் இல்லை, நான் ஏதாவது பேசப்போய் வீண் பிரச்சனைதான் என்றுதான் இருந்தாள். கோபம் போன பிறகு யோசித்ததில்தான் அங்கே அக்காவின் சூழ்நிலையாக அம்மா சொன்னது ஞாபகம் வந்தது. புள்ள பெத்த பச்சை உடம்பு, நல்ல சத்தான ஆகாரம் கொடுத்தாதான் இவ உடம்பு தேரும், பிள்ளைக்கும் பால் சுரக்கும் என்றார்.